பரோபகாரத்தை மட்டும் நீ சாதனமாக எடுத்துக்கொள் என்று பெருமானார் நம்ம அனைவருக்கும் ரொம்ப சுலபமாக இந்த பிறப்புல குடும்ப சகிதமாக இருந்து குடும்பத்தோடு இருந்து பயிற்சி செய்வதற்கு பரோபகாரத்தையும் சத் விசாரத்தையும் ஐயா கொடுத்திருக்காங்க. அதுபோல் நாம் எல்லோரும் என்ன செய்யணும்? பரோபகாரத்தை பற்றி பிடித்து ஒவ்வொருவரும் உயிர் அனுபவத்தை பற்றி அதன் மூலம் அருள் அனுபவத்தை பெற்று அருள் நிலையில் இருக்கின்ற அருள் ஜோதியும் பெற்று அருள் அமுதத்தையும் உண்டு அதுக்கு மேல் நிலையில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை இப்பிறப்பை எடுத்த ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? அடைய வேண்டும். அதுவே நன்முயற்சியாக நமக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உரையை நம்ம சொல்றோம். இதுல யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஐயா கேட்டுக்கோங்க.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி. அம்பலவர் வந்தார்.